சிங்கப்பெண்ணே சீரியல் இன்னைக்கு எபிசோட் எப்படி போகுது நடக்கும் பாப்பா. இன்னைக்கு எபிசோட் என்ன காட்டுறாங்கன்னா, அன்பு ஆனந்தி விஷயத்தை எப்படியாவது அவங்க அப்பாட்ட சொல்லி ஆகணும்னு சொல்லி ஹாஸ்டலோட மகேஷோட அப்பா அன்பு ஆனந்தி எல்லாரும் காரில் கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. அந்நேரம் இடையில கார் நிற்கிது. இது யார் காராக இருக்குன்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ தில்லை சொல்கிறாரு, என் மனைவி பார்வதியோட கார் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. கார்லேருந்து பார்வதியும் மகேஷும் இறங்கி வராங்க. மகேஷை பார்த்தோன்னே ஹாஸ்டலோட நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே பக்குவம் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்வதி வந்து மகேஷ்கிட்ட ஏற்றி விடுறாங்க. இங்கே பாரு, உனக்கே நம்பிக்கை துரோகம் பண்ணுறாங்க, இவ்வளோ போய் நீ அம்மா நினச்சிக்கிட்டு இருந்தியே அப்படின்னு சொல்லி மகேஷ்ட்டு இழுத்து விடுறாங்க. மகேஷ் சொல்கிறாரு, உங்களை போய் நான் அம்மா ஸ்தானத்தில் வச்சு பார்த்தேன் பாரு, என்ன சொல்லணும் அப்படின்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கான். இதை ஆனந்தி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனந்தியோட பொறுக்க முடியல. உடனே ஆனந்தி கத்துறாங்க, ஹாஸ்டல் சொல்கிறது எல்லாமே உண்மைதான், நானும் அன்பு லவ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்டான்னு மகேஷ் அதிர்ச்சியாராரு. அப்பயும் மகேஷ் நம்ப மாட்டுறாரு. நீ வேணால் லவ் பண்ணலாம், ஆனால் அன்பு என்னைக்கு உன்னை லவ் பண்ணவே மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அன்பு சொல்கிறாரு, ஆனந்தி சொல்கிற எல்லாமே உண்மைதான் சார், நான் தான் அழகே, நானும் ஆனந்தி லவ் பண்ணுறோம், உங்கள் நம்பிக்கைக்கு விசுவாசமாக இருக்கும்னு நினச்சா என்ன முடியல சார், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து கெஞ்சுறாரு. இதை கேட்டேன்னா மகேஷ் அதிர்ச்சியாராரு. உன்னை போய் நம்பணும்டா, நம்பிக்கை துரோகின்னு சொல்லி ஓங்கி எத்துறாரு. உன்னை கொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பெரிய பாறாங்கல் எடுத்து அன்பு மேலே தூக்கி போட போகிறாரு. அப்போ ஆனந்தி ஐயோன்னு கத்துறமே கட்டுறாங்க. இன்றைக்கான எபிசோட் இப்படி தான் போக போகுது. ஒரு வழியாக மகேஷ்க்கு எல்லா ஒன்றுமே தெரிஞ்சிருச்சு. இனிமேல் மகேஷ் வந்து வில்லனாக காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல் வீடியோ பார்த்துட்டு பேசுவோம். இந்த வீடியோ பிடிச்ச வீடியோக்கு லைக் கொடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.